தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த சமூகமாவது நம்மை மாதிரி 1000 கால வரலாறை சொல்ல முடியுமான்னு கேட்டா முத்தரையர்களை தவிர வேறு எவருக்கும் 1000 கால வரலாறு கிடையாது.
இன்னொருவன் இருந்தான்.
மற்ற சமூகங்கள் உருவான வரலாறு உண்டு, ஆனால் நமக்கென்று ஒரு வரலாறு உண்டு. இந்த வரலாறை நாங்கள் எழுதவில்லை, இங்கு ஐயா எழுதவில்லை, இந்து மதம் சொல்கிறது. இந்து மதத்தில் 18 புராணங்கள். இதில் 9வது புராணம் வீரவன்னிய புராணம். அந்த வீரவன்னிய புராணம் என்ன சொல்கிறது? வாதாபி என்ற அசுரனை அழிப்பதற்கு சம்புமா முனிவரை யாகம் செய்ய சொல்லி அந்த அக்னிகுண்டத்தில் வன்னி குச்சை போட்டு நெருப்பை உண்டாக்கி சிவபெருமான் பார்வதி இணைந்து நின்று தனது நெற்றிக்கண்ணிலிருந்து ஆகுதி நீரை தாமரை இதழ் எடுத்து அந்த அக்னிகுண்டத்தில் போட, அந்த அக்னிகுண்டத்திலிருந்து வீரவாளோடு வெள்ளக்குதிரை தோன்றியவன் தான் வீரவன்னிய மகாராஜா. அவன் வழி வந்தவன் தான் இந்த வீரவன்னியர் கூட்டம். சிவபெருமான் சொல்கிறார், சம்புமா முனிவர் யாகத்தில் உருவானால் உனது கோத்திரம் சம்பு மகரிஷி கோத்திரமாகும். வன்னி குச்சி நெருப்பில் நீ உருவானால் நீ வீரவன்னியன் என்று அழைக்கப்படுவாய். சிவபெருமானும் பார்வதியுமே நமக்கு தாயும் தந்தையுமாகும். முருகனும் விநாயகரும் உனக்கு சகோதரர்கள். விஷ்ணு நமக்கு மச்சான். வீரவன்னியனுக்கு திருமணம் செய்ய முடிவு செய்கிறார்கள். தேவேந்திரன் என்ற இளைய பெண் மந்திரமாலாவை வீரவன்னியனுக்கு திருமணம் செய்திருக்கிறார்கள். இந்த வரலாறு புராணத்தை நாங்கள் சொல்லவில்லை, இந்து மதம் சொல்கிறது. ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன். சத்திரியன் என்றால் அரச குலத்தவன், இந்த நாட்டை ஆண்டவன். நமது குலப்பெருமையை சொன்னேன், நாம் மிட்டாம் ராசிகளாக வாழ்ந்த கதையை சொன்னேன், ஜமீன்களாக ஆண்ட கதையை சொன்னேன்.
நாங்க ஆண்ட இனம் மண்ணை காக்கிறதுக்கும் மானத்தை மீட்கிறதுக்கும் 100 பேரா 1000 பேரா லட்சம் பேரா போருக்கு போய் வெற்றி வெற்றி வீரமண்ணினுக்கு வெற்றின்னு உசுரை கொடுத்து வெற்றி கொடி நாட்டின சாவுக்கே அஞ்சாத சத்திரிய வம்சத்துல பிறந்தவங்க நாங்க.
சத்திரியன் என்றால் அரச குலத்தவன், இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.